ஈவே ராமசாமியை குறித்து திக திமுக இவங்க ஒரு பெரிய மாய பிம்பத்தை தமிழகத்துல கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் என்னெல்லாம் பண்ணிருக்காரு தெரியுமா? அவரால் தான் பெண்கள் சுதந்திரம் அடைஞ்சாங்க தெரியுமா? அவரால் தான் பெண்கள் படிக்க ஆரம்பிச்சாங்க தெரியுமா? அவரால் தான் நீ பேண்ட் போட்டிருக்க, அவரால் தான் நீ சட்டையை போட்டிருக்க, அவரால் தான் நீ ஜட்டியை போட்டிருக்க. அவர் மட்டும் இல்லைன்னா நம்ம எல்லாருமே அம்மனமா தான் தெரிஞ்சிருப்போம். அவருக்கு யுனெஸ்கோ அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க தெரியுமான்னு இஷ்டத்துக்கும் இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு ஒரு பெரிய போலி மாய பிம்பத்தை தமிழகத்துல கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம மாரிதாசனால பெரியார் என்ற பர்னிச்சர் தூள் தூளாக உடைக்கப்பட்டது. இப்போ சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகளால தனம் தன உடைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. திமுகக்குன்னு சொல்லி ஒரு தலைவர் ஃபேஸ் இல்லவே இல்லை. எம்ஜிஆர் தனியா பிரிஞ்சு போய் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திமுகக்கு சொல்லிக்கிறதுக்குன்னு தலைவர் யாரும் இல்ல. அதனால திமுகவினரால் இட்டு கட்டி உருவாக்கப்பட்ட ஒரு மாய பிம்பம் தான் ஈவேரா. இப்போ ஈவேராவின் பிம்பம் ஒரு போலி பிம்பம், ஒரு மாய பிம்பம் அப்படின்றது எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஈவேராவை யாரும் சீன்றதே கிடையாது. அப்போத்தி மாதிரி எல்லாம் ஆஹா ஓஹோன்னு ஈவேரா பத்தி யாரும் பேசுறதும் கிடையாது. இந்த காலகட்டத்துல கலைஞர் கருணாநிதி அவருடைய சாதனைகளை சொல்லி திமுகவினரால அரசியலும் பண்ண முடியல. இப்பவும் தொடர்ந்து பல உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் ஈவேராவின் பிம்பத்தை மறுபடியும் புதுப்பிக்கலாம், மறுபடியும் ஈவேராவை குறித்து எல்லாரையும் பேச வைக்கலாம் சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உருட்டு கதைகளை தொடர்ந்து உருட்டிட்டே தான் இருக்காங்க. ஆனா அது எதுவுமே பெருசா வேலைக்கே ஆகல. சமீபத்துல நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஈவேராவை குறித்து நான் பெருமையா பேசுறேன்னு சொல்லி ஒரு கதையை ஒண்ணு சொல்லியிருந்தாரு. நாம சொல்லக்கூடிய இந்த கதை மூலமா மறுபடியும் எல்லாருமே ஈவேராவை குறித்து பேசுவாங்க, மறுபடியும் ஈவேராவை எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க நினைச்சுக்கிட்டு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடையில இந்த கதையை சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஈவேரா கதையானது இப்போ ட்ரோல் மெட்டீரியலா மாறி போயிருக்கு. மறுபடியும் எல்லாரும் இப்போ ஈவேராவை கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த உருட்டு கதையை போடுற, நீங்களும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர். இன்றைக்கு இருப்பது போல சாலை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், மின்சார வசதிகள் அப்ப கிடையாது. இருந்தாலும் அந்த காலத்திலேயே பெரியார் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
அதெல்லாம் நினைச்சு பார்க்க விரும்பல. நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? போலி யுனெஸ்கோ விருது வாங்கின திரு ஈவே ராமசாமி அவர்கள் நடந்தது மொத்தம் பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்னு. ஐயா துணை முதல்வர் ஐயா, பூமியின் மொத்த சுற்றளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் நாற்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். ஆனா நீங்க ஈவேரா அவருடைய வாழ்நாள்ல மொத்தமா நடந்த தூரம்னு எவ்வளவு சொல்றீங்க? பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்னு. முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை இந்த பூமியை சுத்தி வந்தாதான் நீங்க சொல்ற தூரமே வரும். ஈவேரா இறக்கும் போது அவருக்கு வயது என்ன?
தொண்ணூத்தி நாலு. ஆனா அவர் அந்த சுயமரியாதை இயக்கத்தை எப்ப ஆரம்பிச்சாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதாவது நாற்பத்தி எட்டு வருஷம் அவர் நடைப்பயணம் மேற்கொண்டதா நீங்க சொல்ல வரீங்க. அப்படின்னா அவரு வருஷத்துக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடந்திருக்காரா? அப்ப அவர் ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்திருக்காரா? உருட்டுங்க, தப்பு கிடையாது, எவ்வளவு உருட்டணுமோ உருட்டுங்க. ஆனா இப்படி மாட்டிக்கிற மாதிரியா உருட்டுவீங்க? இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய ஈவேரா இவ்வளவு தூரம் நடையோ நடன்னு நடந்திருக்காரு. ஆனா ஒரு முறை கூட கீழ்வெண்மணி பக்கம் போகவே இல்லை. அந்த பக்கம் தலை வச்சு கூட அவர் படுக்கவே இல்லை. ஈவேராவின் மாய பிம்பத்தை நாம உடைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெரியார் பேரன்னு சொல்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களே போதும், அவங்களே ஈவேராவின் போலி பிம்பத்தை உடைச்சிருவாங்க. இவ்வளவு நாள் ஈவேராவை பத்தி யாரும் பெருசா பேசவே இல்லை, அவர் எல்லாருமே சுத்தமா மறந்துட்டாங்க. ஆனா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பண்ண வேலையை பாருங்களேன், இப்ப எல்லாரும் ஈவேராவை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய மாதிரி மறுபடியும் ஈவேராவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஈவேராவுக்காக ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சுன்னா தயவு செய்து ஈவேராவை பத்தி பேசாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சுன்னா தயவு செய்து அவரை பத்தி பேசாதீங்க. அவரை குறித்து எந்த ஒரு வாதமும் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த டிஜிட்டல் யுகத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எது உண்மை எது பொய்ன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுலயும் ஈவேராவை குறித்தெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஈவேராவை பத்தி பேசாதீங்க. நீங்க பேசாம இருக்கிறதே நல்லது. சோ சிந்தித்து செயலாற்றுங்கள்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் டே அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை போட்டு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. திமுக செய்த மக்கள் விரோத செயல்களை குறித்து மக்களே பேசலன்னாலும் அதை அவங்க கடந்து போக பார்த்தாலும் திமுகவினர் விட மாட்டாங்க போல. அதை பத்தி பேசுங்க, அது குறித்து எல்லாம் கேள்வி எழுப்புங்க, அதை பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருங்கன்னு கண்டென்ட்டை இவங்களே எடுத்து கொடுப்பாங்க போல. இந்த வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் டேக்கு நான் ஒரு கருத்து சொல்றேன்னு பத்திரிகை துறை பற்றியும் அந்த விஷயத்துல பாஜகவை இழுத்து விட்டு பாஜக பத்திரிகை துறைக்கு எதிராக என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, எப்படி பாசிசத்தை கையாண்டு இருக்காங்கன்னு சொல்லி பல அவதூறு விமர்சனங்களை நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து வச்சிருக்காரு. முதல்ல அந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம், அதுக்கப்புறமா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் செஞ்ச தரமான சம்பவத்தை பார்க்கலாம். அச்சமற்ற பத்திரிகை துறை இல்லைன்னா ஜனநாயகமானது இருளில் மூழ்கிவிடும் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடவே வேர்ல்டு பிரஸ் இண்டெக்ஸ்ல இந்தியா நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்துக்கு சரிந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கான காரணம் என்னன்னா பாஜக பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு அஞ்சுது. பாஜக பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு அஞ்சுதா? அஞ்சுதா சார்? நீங்க பிரஸ் மீட்ல இருக்கும் பொழுது இந்த ஊடகவாதிகள் அடுத்து என்ன கேள்வி கேட்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த துண்டு சீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த துண்டு சீட்டை பார்த்து பதில் சொல்றதெல்லாம் யாரு சார்? இந்த கேள்வியை தான் நீங்க பிரஸ் மீட்ல கேட்கணும்னு துண்டு சீட்ல எழுதி கொடுத்து இந்த கேள்வியை தவிர்த்து வேற எந்த கேள்வியும் கேட்க கூடாதுன்னு சொல்றது யாரு சார்? எந்த கட்சி சார்? இதுல பாஜக பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு அஞ்சுதாமா?
நாமெல்லாம் பாஜகவை பத்தி பேசலாமா சார்? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாரு? செய்தி ஊடகங்களுக்கு ரெய்டு நடத்துறது, ஊடகவாதிகளை கைது செய்யறது, மனித உரிமை மீறல்கள் மற்றும் அதன் மறைமுக திட்டங்களை அம்பலப்படுத்துபவர்களின் குரல்களை பாஜக ஒடுக்குகிறது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. எனக்கு இந்த வரியை பார்க்கும்போதுதான், இதை படிக்கும் போதுதான் பயங்கரமா சிரிப்பு வந்துட்டு இருந்தது. தினகரன் அலுவலகத்தை எரிச்சது, அந்த அலுவலகத்துல இருந்த மூன்று ஊழியர்கள் இறந்து போனது, கிஷோர் கே சுவாமி, சவுக்கு சங்கர் உட்பட பல பேரை குண்டாஸ்ல போட்டது, இதெல்லாம் என் கண் முன்னாடி வந்துட்டு போச்சு. அப்புறம் அச்சமற்ற பத்திரிகை துறை இல்லைன்னா ஜனநாயகமானது இருளில் மூழ்கி இறந்துவிடும், அதை நாம இந்த வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் டேல நினைவு கூறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. சார் அது கண்ணாடி சார், அது கண்ணாடி. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னமும் இருக்கு. ஊடகங்கள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு தனி மனிதனும் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு கேள்வியை கேட்கணும். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் கேள்வியை கேட்கணும். அந்த அதிகாரம் அவங்களுக்கு கிடைக்கணும்னா நாம பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாக்கணும்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பாரு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க கூடாதுன்னு ஒரு மாணவர் குரல் எழுப்பினாரு. அந்த மாணவருக்கு என்ன நடந்தது? சாதாரணமா திமுகவை விமர்சனம் பண்ணி ட்வீட் போட்டாலோ பேஸ்புக்ல போஸ்ட் போட்டாலோ ஏதோ அவன் பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபட்ட மாதிரி அப்படி வந்து கைது பண்ணிட்டு கூட்டிட்டு போறீங்க. ஒரு சில பேர் மேலாம் குண்டாசு வேற போட்டிருக்கீங்க. நீங்கெல்லாம் பத்திரிகை சுதந்திரம் பத்தி, கருத்து சுதந்திரத்தை பத்தி, பேச்சு சுதந்திரத்தை பத்தி எல்லாம் பேசலாமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய இந்த ஒரு ட்வீட்டுக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடியை கொடுத்திருப்பாரு. இறங்கி தரமான சம்பவத்தை பண்ணிருப்பாரு. இப்ப நாம அதை பத்தி பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்னு அவரை பத்தி அவரே பேசிக்கிறாரு. இது அவருக்கு அன்றாட வாழ்க்கையா மாறி போச்சு. அவர் பண்ணக்கூடிய தப்ப மத்தவங்க மேல பழியா போட்டுட்டு வராரு. உங்களுடைய ஒழுங்கற்ற ஆட்சி குறித்து உண்மையை பேசியதுக்காகவும் உங்ககிட்ட சங்கடமான கேள்விகளை கேட்டதுக்காகவும் சாதாரண பொதுமக்கள் முதல் ஊடகவாதிகள் வரைக்கும் நீங்க கைது பண்ணி சிறையில போட்டிருக்கீங்க. இதை மாதிரிலாம் பண்ணது நீங்க தான், உங்க ஆட்சி தான். உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம இவ்வளவு அறியாமையாவா இருப்பீங்க? நீங்களா ஒரு முதல்வரா? அதுக்கப்புறம் சில முக்கியமான டேட்டாஸ்லாம் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அந்த ட்வீட்ல சொல்லியிருப்பாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு இண்டெக்ஸ் விவகாரம் குறித்து பேசியிருப்பார் இல்லையா? அந்த இண்டெக்ஸ்ல கிட்டத்தட்ட எழுநூத்தி அறுபத்தி ஏழு பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அவதூறு வழக்குகளை குவாட் பண்ணிருப்பாங்க. அந்த எழுநூத்தி அறுபத்தி ஏழுல இந்தியால ஒரு ஆறு வழக்குகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த ஆறு வழக்குகள் எப்பேற்பட்ட வழக்குகள், என்ன மாதிரியான வழக்குகள் அப்படின்றத நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன்னு அந்த ஆறு வழக்குகள் குறித்தான மொத்த டீட்டெயில்ஸும் அண்ணாமலை அவர்கள் போட்டிருப்பாரு. அதை நான் உங்களுக்கு சைட்ல போறேன், தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் இர்ஃபான் மெஹராஜ், காஷ்மீரில் உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் பயங்கரவாத நிதியுதவி தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக என்ஐஏவால் கைது செய்யப்பட்டவர். ரெண்டாவது மகேஷ் லங்கா, பண மோசடி மற்றும் நிதி மோசடிக்காக இடியால் கைது செய்யப்பட்டவர். மூன்றாவது ரூபேஷ் குமார் சிங், மாவோயிஸ்டுகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜார்க்கண்ட் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். நான்காவது அப்துல் ஆலா ஃபாஸ்லி, பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்துவதன் மூலம் இளைஞர்களை வன்முறை பாதையை எடுக்க தூண்டும் வகையில் ஒரு கட்டுரை எழுதியதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜம்மு காஷ்மீர் மாநில புலனாய்வு நிறுவனத்தால் கைது செய்யப்பட்டார். அஞ்சாவது மஜித் ஹைதேரி, குற்றவியல் சதி, மிரட்டி பணம் பறித்தல், தவறான தகவல்களை பரப்புதல் மற்றும் அவதூறு குற்றச்சாட்டுகளின் பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். ஆறாவது முகேஷ் சந்திரகர், கட்டுமான ஒப்பந்ததாரரும் முகேஷ் சந்திரகர் கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேரில் ஒருவருமான சுரேஷ் சந்திரகர் சத்தீஸ்கர் காங்கிரஸ் எஸ்சி பிரிவின் துணைத் தலைவராக இருந்தார். சோ இந்த ஆறு வழக்குகள்ல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மீது என்ன மாதிரியான வழக்குகள் இருக்கு, அவங்க என்ன மாதிரியான குற்ற பின்னணி உடையவர்கள் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் இதுல சுருக்கமா சொல்லியிருப்பாரு. இந்த ஆறு கேஸ் டீடைல் சொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வச்சு செஞ்சிருப்பாரு. கூடவே காங்கிரசினுடைய ஆட்சி காலகட்டத்துல காங்கிரஸ் என்ன மாதிரியான அட்டூழியங்கள் பண்ணாங்க அப்படின்றதையும் மேற்கோள் காட்டியிருப்பாரு. இந்தியாவுல எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல, அந்த கொடூரமான காலகட்டத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி மூணு பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதுல நூத்தி பத்து பேரு மிசா வழக்கு கீழே கைது செய்யப்பட்டாங்க. நூத்தி பத்து பேரு. இந்த எமர்ஜென்சி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பாஜகவின் மூத்த தலைவர் பாரத ரத்னா திரு அத்வானி இருக்கார் இல்லையா, அவரு நாடு முழுக்க பயணம் செஞ்சு எந்தெந்த பத்திரிகையாளர்களா பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களை குறித்தான எல்லா விஷயத்தையுமே எடுத்து அந்த தகவல்கள் எல்லாத்தையுமே சேகரிச்சு நாடாளுமன்றத்துல வெள்ளை அறிக்கையை தாக்கல் செஞ்சாரு. நீங்க இப்போ காங்கிரஸ் கூட தான் கூட்டணி இருக்கீங்க. காங்கிரஸ் அந்த காலகட்டத்துல என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் நீங்க இப்போ தமிழகத்துல செஞ்சுட்டு வரீங்க. மதுரையில தினகரன் அலுவலகம் எரிக்கப்பட்டது இல்லையா, அதுல மூணு பேர் உடல் கருகி இறந்து போனாங்க இல்லையா, அது எல்லாமே நீங்க மறந்துட்டீங்களா? சோ நீங்க இந்த பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் குறித்தெல்லாம் எங்களுக்கு பாடம் எடுக்க கூடாது, அந்த தகுதி உங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அண்ணாமலை அவர்கள் கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு விஷயத்தை எடுத்து போட்டு ஆதாரத்தோட எடுத்து போட்டு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்வியை கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ட்வீட்டை போட்டிருக்கவே மாட்டாரு. அடுத்ததாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் திமுக போட்டு பொல பொலன்னு பொளந்தெடுத்திருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். சமீபத்துல நம்முடைய மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய திமுக கூச்சமே இல்லாம ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. நம்மளுடைய அழுத்தத்தின் பேர்ல தான் இப்ப மத்திய அரசு இந்த ஒரு விஷயத்த பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி வெக்கமே இல்லாம எல்லா திமுக காரங்களும் சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை குறித்து பிரஸ் மீட்ல நம்முடைய நிர்மலா சீதாராமன் கிட்ட இந்த ஊடகவாதிகள், தமிழக ஊடகவாதிகள் கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்மளுடைய நிர்மலா மேடம் தமிழகத்துல நடந்த பல அநியாயங்களை மேற்கோள் காட்டி இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய திமுக மத்திய அரசு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டலாமா, அதுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்லிக்கலாமா, அதுக்கு உரிமை கோரலாமா அப்படின்ற மாதிரி இந்த திமுகவை போட்டு பிதிக்கி எடுத்திருப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா? சமத்துவம்னாங்க. மா, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். ஜாதிய பற்றிய விஷயத்துல திமுக வெற்றி தேடுதா? மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு வரோம்னு சொன்னோம், தப்பு ஒண்ணு இல்ல. பல பேர் கேட்டிருக்காங்க. இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினெட்ல கொடுத்திருக்கோம். ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதிய பத்தி பேசவே கூடாது டிஎம்கேல. அதனால எல்லாத்துலயும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டுல சமத்துவத்தை கொண்டாங்க. சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும், அதுல இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும், எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையா உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுக்கிறோம். அதனால இதுல உடனே ஒரு குயுக்தியா அதை திருப்பிக்கிட்டு நாங்க போராடினால்தான் தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணாம். இன்னைக்கும் நான் தெருவுல போகும்போது போர்டு பாக்குறேங்க, ஜாதி பேருடன் பேரு இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கும் இருக்குது. ஜாதி விவகாரத்துல இன்னைக்கும் கழிவு, மனித கழிவை குடிநீர்ல சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டுல தான் நடந்திருக்கு. எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமா ஆஹ், நாங்க நல்லா முன்னேறிட்டு இருக்கோம், வடக்குல சில ஸ்டேட்ஸ் பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றாங்களே, அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணியில குடிக்கிற தண்ணியில சேர்க்கல. அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பார்க்காம இதனால நம்ம அதுல இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்ச கொஞ்சம் விட்டுறணும்.
மத்திய மத்திய அரசு இன்னும் நிதி கொடுக்க மாட்டேங்குது, இருந்தாலும் தமிழகம் தொடர்ச்சியாக முன்னணியில இருக்குன்னு சொல்லி முதல்வர் சொல்லிட்டே இருக்காரு.
நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன், எவ்வளவு நம்ம கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்கல, எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம். எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்ட இருந்து, அதாவது ஆளுங்கட்சி இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கிட்ட இருந்து மெம்பர் கிட்ட இருந்து நான் பேர் எடுக்க விரும்புறேன், அவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நன்றிங்க, வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க, கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்ரேகா, அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம், ஓ நன்றி, அந்த பணம் வந்துருச்சு. பிரைவேட்டா எனக்கு நன்றி, பப்ளிக்கா இது நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
அப்புறம் பாஜக மற்றும் அதிமுக இவங்களுடைய கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டணியை பார்த்து ரொம்ப மோசமான விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அது பத்தின கேள்வியை இதே பிரஸ் மீட்ல ஊடகவாதிகள் கேட்டிருந்தாங்க. எப்பொழுதும் போல நம்மளுடைய நிர்மலா மேடம் லெப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. அதுலயும் முன்னாள் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரத்தெல்லாம் எடுத்து சொல்லி துவம்சம் பண்ணிட்டாங்க. ஐயோ இவங்க இப்படியே பேசிட்டே போனாங்கன்னா திமுக மானம் அப்படியே கப்பல் ஏறி போயிடுமே, என்ன பண்றது, சரி நம்ம கேமராவை ஆஃப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஊபி ஊடகவாதி கேமராவை ஆஃப் பண்ணாரு. அதை நோட் பண்ண நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஏப்பா கேமராலாம் ஆஃப் பண்ணாத, நீ ஆஃப் பண்ணாலும் மற்ற ஊடகங்கள் வாயிலாக இந்த விஷயமானது திமுக போய் சேர்ந்துரும், அதனால இது மாதிரிலாம் கேமராவை ஆஃப் பண்ற வேலை எல்லாம் பண்ணாத அப்படின்னுட்டு அந்த ஊபி ஊடகவாதியும் வச்சு செஞ்சுட்டாங்க.
கூட்டணியை பற்றி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட் மூலமா அமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறவங்களை கோர்ட்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு? எந்த கூட்டணிக்கு வந்துச்சு? திமுக கூட்டணிக்கு வந்துச்சா இல்ல வேற யாருக்கா வந்துச்சா? ஊழல் காரணமாக கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் ஊழல், இன்னொரு அமைச்சர் இன்னொரு விஷயம், இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி. இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அப்பேற்பட்ட கூட்டணியை நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலைங்க. இது யாரு யார பத்தி பேசுறது? இங்கிலீஷ்ல ஆ சரி, இங்கிலீஷ்ல ஹூஸ் கோட்டிங் த பைபிள்னு வாங்க. நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல. எஸ் ஆரம்பிக்கும் இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் புரியும். அந்த மாதிரி இருக்குது வேற விவகாரம். உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேண்டாம்ப்பா, நான் டிஎம்கே பத்தி சொல்றேன், வச்சுக்காங்க. உங்களுக்கு போனோம் செய்தி, உங்க தலையத்துக்கு போனோம். நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு ஜாக்கிரதை. அவர் சொன்னார் பாருங்க, என்கொயரி நடந்துட்டு இருக்கு, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னு. உங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்கோசம் நீங்க ஆஃப் ஆஃப் பண்ணிடாதீங்க. மீ சேனல் மூலமா எப்படியா இருந்தாலும் போகும். வைங்க, ஆன்ல வைங்க. அதனால ஊழல் கூட்டணிக்காரங்க எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு சிரிப்பு வருது.
அது எப்படிங்க இந்த திமுக காரங்க இவ்வளோ தைரியமா பச்சையா பொய் சொல்றாங்க? இந்த காலகட்டத்துல மக்களுக்கு அவ்வளவு புரிதல் இல்ல. திமுகவினர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையா பொய்யான்னு தேடி பாக்குற அளவுக்கு அந்த காலகட்டத்துல டெக்னாலஜி கிடையாது. அதனால திமுகவினர் சொல்லக்கூடிய விஷயங்களை மக்கள் நம்புறாங்க. ஆனா இப்போ நிலைமை அப்படியா இருக்கு? ஆனா இப்பவும் இவங்க பாருங்களேன் பச்சையா பொய் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டிஜிட்டல் யுகத்துல மக்கள் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மையா பொய்யான்னு தேடி கூட பார்க்க மாட்டாங்களா? ஆனா இவங்க அப்படிதான் நினைச்சிருக்காங்க போல. நாம என்ன வேணாலும் சொல்லலாம், இவங்க என்ன தேடி பாத்துட்டு போறாங்க, என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் நாம சொல்றதா இங்க நடக்க போகுது. தேர்தல் காலகட்டத்துல ஐநூறு ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு திமுகவினர் இது மாதிரிலாம் பேசிட்டு வராங்க போல. ஃபர்ஸ்ட் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை குறித்து ஒரு விஷயத்தை பேசியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு மேட்டர் எடுத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தார் இல்லையா, பத்திரிகையாளர்கள் சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்லாம் பேசியிருந்தார் இல்லையா, அதையும் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், அந்த மேட்டரையும் கூட சேர்த்து பாருங்களேன். அப்புறம் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க பேசின விஷயத்தெல்லாம் எடுத்து பாருங்களேன். இந்த மூணு விஷயத்தையுமே எடுத்து பாருங்க. இந்த திமுகவினர் எப்படி தொடர்ந்து பச்சையா பொய் சொல்லிட்டு வராங்க அப்படின்றது உங்களுக்கே புரியும். அதுவும் இந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்திலயும் இவங்க இதே மாதிரிதான் போய் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம பேசுறது பொய்ன்னு மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு இவங்க இப்படி பேசுறாங்கன்னா நாம என்னங்க சொல்றது சொல்லுங்க, நாம என்னன்னு சொல்றது? சோ அதாங்க இதுக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.